அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதிய நாயகம் பேசுகிறேன். யூஸ்ஃபுல் 96 சேனல் வாயிலாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் பதிவிடணும் தான் அந்த யூஸ்ஃபுல் 96 சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். நீங்கள் நம்ம சேனலோட வீடியோ தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தொடர்ந்து வீடியோக்கள் நீங்கள் பார்க்க முடியும். பைரவர் வழிபாடுடைய சிறப்புகள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து என்ன பைரவர் பற்றி ஒரு வீடியோ போடுங்க சார் அப்படின்னு நிறைய கேட்டுட்டே இருந்தாங்க. அதனால தான் அந்த வீடியோ நம்ம பதிவிடுறோம். பைரவர் வழிபாடு மிக மிக ஒரு முக்கியமான ஒரு வழிபாடு. கோயிலில் நம்ம பார்த்தீங்கன்னா பைரவர் தான் நம்ம கடைசியாக கும்பிட்டுட்டு வருவோம். முதல்ல நுழைஞ்ச உடனே விநாயகர் வணங்குவோம், அப்புறம் கொடிமரத்தை கும்பிட்டுட்டு சிவன் அம்பாளை கும்பிட்டுட்டு நான் எல்லாம் முடிச்சு நவக்கிரகத்தை வந்து சுற்றிட்டு அப்புறம் போய் பார்த்தீங்கன்னா பைரவரை கும்பிட்டு வீட்டுக்கு வந்துடுவோம். இந்த பைரவர் வழிபாட்டில் மிக சிறப்புகள் இருக்கிறது. முதல்ல அந்த பைரவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா 64 ரூபங்கள்ல ஒருத்தர் பைரவர். சிவனுடைய 64 ரூபங்கள், அந்த 64 ரூபங்கள்ல ஒருத்தர் தான் பைரவர். பைரவரும் 64 ரூபங்களாக இருக்கிறார். இந்த கால பைரவர், சொர்ண பைரவர், ஆகர்ஷண பைரவர் அப்படின்ட்டு 64 விதமாக பைரவர் இருக்கிறார். பைரவர் வழிபாடு செய்தால் நியாயமாக இருக்க வேண்டும், நேர்மையாக இருக்க வேண்டும். அப்பதான் அந்த பைரவருடைய வழிபாடு நமக்கு நன்மையை தரும். இப்போ இன்னைக்கு பைரவர் பூஜைக்கு நீங்க போய் பார்த்தீங்கன்னா பைரவர் பூஜை பண்றது எல்லாருமே ஒரு சில அயோக்கியத்தனம் பண்ணக்கூடியவங்க. யார் வந்து அயோக்கியத்தனம் பண்றாங்களோ அவங்க எல்லாம் பைரவர் வழிபாடு பண்றாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சில ஜோதிடர்கள் சொல்றாங்க, அது நான் சொல்லல, ஒரு சில ஜோதிடர்கள் சொல்றாங்க, நீங்க ஏதாவது தவறு பண்ணீங்கன்னா இந்த பைரவர்கிட்ட போய் பூஜை பண்ணிட்டீங்கன்னா அஷ்டமி அன்னைக்கு போய் தயிர் சாதமும் இந்த உளுந்த வடையும் கொடுத்தீங்கன்னா அந்த பாதிப்பு நீங்கிரும். இந்த ஃப்ராடு பண்ணுவாங்கல்ல, குறிப்பாக அந்த ரியல் எஸ்டேட் துறை பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் துறையில் இருக்க எல்லாரும் பைரவர் கும்பிடுவாங்க. நான் என்ன சொல்றேன், பைரவர் யாருன்னே தெரியாம அவங்க போய் கும்பிட்டுட்டு இருக்காங்க. பைரவர் ஒரு ஆக்ரோஷமான ஒரு காவல் தெய்வம். இந்த கோயிலில் உள்ள சொத்துக்களை யார் எடுக்கிறார்களோ அவர்களை தண்டிப்பார். நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா கோயிலில் எல்லாத்தையும் பூட்டிட்டு பைரவர் பாதத்துல போய் சாவி வைப்பாங்க. வச்சு கும்பிட்டுட்டு தான் அந்த சாவி எட்டு வருவாங்க. ஒருவேளை அந்த கோயிலில் ஏதாவது பாதகங்கள் ஏற்பட்டால் அந்த பைரவர் அவரை தண்டிப்பார். தீய எண்ணத்தோட கோயிலுக்கு யார் வர்றாங்களோ அல்லது நியாயமாக நடந்து கொள்ளாமல் அநீதியாக நடக்கக்கூடியவங்களை பைரவர் தண்டிப்பார். பைரவருடைய மந்திரங்களை நாம் சொல்லி வந்தால் நியாயத்துக்கு துணை செய்வார். இப்ப பைரவருடைய மந்திரம் உங்களுக்கு தெரியல, இப்ப காயத்ரி பைரவர் காயத்ரி மந்திரம் இருக்கு, அது தெரிஞ்சா நீங்க சொல்லலாம். அப்படி தெரியலன்னா ஒன்றும் வருத்தப்பட வேண்டாம். ஓம் பைரவாய நமக அல்லது Tamil ல பைரவர் போற்றி.
பைரவர் போற்றி, பைரவர் போற்றி, பைரவர் போற்றி சிம்பிளாக நீங்கள் சொல்லலாம். இல்லை மந்திரம் தெரிஞ்சால் மந்திரம் நீங்கள் சொல்லலாம். இந்த பைரவர் வழிபாடு தீயவர்களுக்கு எதிரானது. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். தீயவர்கள் தான் கும்புறாங்க போய். இப்போ தீயவர்கள் யாராவது உங்களுக்கு தீமை செஞ்சால் நீங்கள் பைரவர்கிட்ட போனீங்கன்னா அந்த தீயது செஞ்சவரை தண்டிப்பார். இப்போ உதாரணத்துக்கு ஒரு நம்ம கஷ்டப்பட்டு ஒரு பணம் சேர்த்து வச்சுட்டு இருக்கோம். ஒருத்தங்க அவசரமாக வேணும்னு கேட்குறாங்க, நம்ம உங்கள்கிட்ட கொடுத்துட்டோம். திருப்பி கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. நான் எப்போ உங்கள்கிட்ட பணம் வாங்கினேன் அப்படிங்கிற அளவுக்கு நடந்துட்டு இருக்கு. இது போன்ற தீயது ஏமாத்தியதை. அதே போல் ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி இருக்கிறாங்க. அண்ணனுக்கு வந்து சொத்து, தம்பிக்கு சொத்து வரணும். அண்ணன் மட்டும் நல்ல இடங்கள் நல்ல முக்கியமானது எடுத்துக்கிறது, தம்பிக்கு சரியில்லாத கொடுக்கறது. இது நியாயத்துக்கு எதிராக அநீதியான முறை. இது போன்ற அந்த அநீதி யாருக்காவது அநீதி நமக்கு யாராவது இழைச்சாங்க அப்படின்னா நம்ம பைரவரை வழிபட வேண்டும். இந்த பைரவரை வழிபடுறது தீமை நீக்கும். நான் நல்லா இருக்கணும், நம்ம கரெக்டாக நியாயமா இருந்துட்டு தான் பைரவர் வழிபடணும். நாம் நிறைய அநீதிகள் நம்ம செஞ்சுட்டு போய் பைரவர் வழிபட்டால் பைரவர் நமக்கு அனுகிரகம் பண்ண மாட்டார். இந்த பைரவரை வழிபடுவதற்கு உகந்த நாள் தேய்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி திதி. தேய்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி அன்று நாம் பைரவரை வழிபட்டால் நமக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு அவர் பதில் சொல்லுவார். அந்த யார் அநீதி நமக்கு செஞ்சாங்களோ அவங்கள போய் கேள்வி கேட்டு அவங்களுக்கு ஒரு அடியை கொடுப்பார். அல்லது ஞாயிற்றுக்கிழமை 4:30 6 மணி என்று சொல்லப்பட்ட அந்த ராகு கால வேளையில் பைரவரை வழிபடுறது ரொம்ப ரொம்ப விசேஷ பலன் தரும். யாருக்காவது ஏதாவது பண பிரச்சனை இருக்கு, இல்லை சொத்துக்கள் ஏதாவது தகராறு இருக்கு, சார் இந்த மாதிரி சொத்து இருக்கு, கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்கு, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6 பைரவருக்கு போய் விளக்கு போடுங்க. இந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாக அமையும், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். பைரவர் வழிபாடு செய்கிறவர்கள் ரொம்ப சுத்தமாக இருக்கணும். பைரவர் வந்து கோயிலுடைய காவல் தெய்வம். கோயிலை நம்ம ஏதாவது தவறு பண்ணோம்னா பைரவர் தண்டிப்பார். இப்போ கோயில் சொத்து இருக்கு, அதை போய் நம்ம எடுத்துட்டு வந்துட்டோம் அப்படின்னா பைரவர் நம்மளை கண்டிப்பாக தண்டிப்பார். பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பையன் அப்படியே லைட்டை கலத்தி கொண்டு போயிட்டு இருக்கான். இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. இப்போ கோயில் சொத்து குலம் நாசம். கோயிலில் உள்ள சொத்தை நம்ம எடுத்தால் நாம் மட்டும் இல்ல, நம்ம குழந்தைங்க குலம் எல்லாத்துக்குமே பாதிக்கும். நல்லா பண்ணாதீங்க. அப்படி ஏதாவது பண்ணால் கண்டிப்பாக அவர்கள் பைரவரால் தண்டிக்கப்படுவார். ஸோ பைரவரை வழிபட்டுட்டே வந்தீங்க அப்படின்னா நாய் கூட உங்களை பார்த்து குலைக்காதுமாங்க. இப்போது நம்ம பைரவரை தொடர்ந்து வழிபட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா இப்போ நம்ம தெரியாத இடத்துக்கு ஒரு இடத்துக்கு போனால் கூட அந்த நாய் கூட நம்மளை வந்து ஒன்றும் தொந்தரவு பண்ணாது. பைரவருடைய அனுக்கிரகம் நம்ம பெற்றால் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நமக்கு வந்து பைரவருடைய அனுக்கிரகம் இருக்குது அப்படின்னா நாய் நம்மளை பார்த்தோன்னே குலைக்காது, நம்மளை பார்த்து ரொம்ப பிரியமாயிட்டு போயிடும். இதுதான் நம்ம பைரவருடைய அனுக்கிரகத்தை பெற்றுக்கணும்னு அர்த்தம். பைரவருடைய அனுக்கிரகம் எப்போ கிடைக்கும் அப்படின்னா நாம் சரியாக நேர்மையாக நம்மால் முடிந்த அளவு நியாயமாக நடந்து கொண்டால் கண்டிப்பாக பைரவருடைய அனுக்கிரகம் கிடைக்கும். அனைவரும் பைரவருடைய வழிபாட்டு பயன்படுத்தி நல்ல விஷயங்களை கொண்டு வாங்க. அடுத்து பைரவருடைய மூல மந்திரம் உங்களுக்கு தெரியாட்டலும் ஓம் பைரவாய நமக அப்படின்னு சிம்பிளா நீங்க ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்க நினைத்த காரியங்களில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அடுத்து வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.